மகளிர் நலப்பிரிவு லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, இருபத்தி நான்கு மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, Vellore.
முதியவரை எஸ்ஐ தள்ளிவிட்ட விவகாரத்தில் காவல்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் வழங்க கேட்கலாம். சதீஷ் வணக்கம். காவல்துறை தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சாத்தூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நேற்று நடைபெற்றது. இந்த முகாமில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை மீட்க வேண்டும் என கூறி வெங்கடாபதி என்ற அறுபது வயது முதியவர் மனு அளிக்க வந்திருந்தார். அப்போது வனத்துறை ஆக்கிரமிப்புக்கு அதிகாரிகளே துணை நிற்பதாக அவர் முகாமில் கூச்சலிட்டுள்ளார். இதனை அங்கிருந்த வி ஏ ஓ ஒருவர் தட்டி கேட்டபோது இருவருக்கும் வாக்குவாதம் எழுந்து கைகலப்பாக மாறியது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த ஆற்காடு கிராமிய போலீசார் முதியவரை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் அவர் தொடர்ந்து கூச்சலிட்டதால் வேறு வழி இல்லாமல் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் போது சர்ச்சைக்குரிய வகையில் முதியவரை அணுகியதாக ஒரு புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் தற்போது ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை விளக்கம் என்பதை அளித்திருக்கிறது. அதன்படி குறைந்த அளவு பலத்தை மட்டுமே பயன்படுத்தி முதியவரை அங்கிருந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்ததாகவும் இதனால் முதியவருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என காவல்துறையின் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.
இருபத்தி நான்கு மணி நேர ஐசியூ, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, Vellore.